Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் அந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள், நாங்கள் அவர்களுடைய அக்கிரமங்களை சுமக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் பல போராட்டங்கள் வர காரணம் என்ன? பல பிரச்சனைகள் வர காரணம் என்ன? நம்முடைய பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள். அவர்கள் பல தவறான காரியங்களை செய்து அந்த நாட்களில் அவர்கள் தெரியாமல் அறியாமல் சத்தியத்தை புரிந்து கொள்ளாமல் தவறான காரியங்களை செய்து அவங்க எல்லாம் மாண்டு போனாங்க. அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. ஆனால் நாமும் அவருடைய அக்கிரமங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்த காரியத்தை நாம் அனுபவிச்சு கொண்டு அந்த அந்த பா அந்த அந்த நியாயத்தீர்ப்பு நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது. ஆண்டவர் தலைமுறைகளுக்கு நியாயம் செய்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே அவர்கள் தெரியாமல் செய்தார்கள், அவர்களை மன்னித்து கழுவி சுத்திகரித்து அந்த அக்கிரமம் எங்கள் மேலே வராதபடி எங்களை மீட்டுக்கொள்ளும், எங்களை பரிசுத்தமாக்கும், என் மேலே இருக்கிற சாபத்தை உடையும், பிதாக்களுடைய அக்கிரமங்கள் சாபங்கள் என்னை விட்டு மறையட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கர்த்தர் சாபத்தை உடைப்பார். கர்த்தர் உங்கள் மேலே இருக்கிற அந்த நியாய தீர்ப்பிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து அற்புத அடையாளங்களை செய்வார். ஆகையினால பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை மன்னித்து ஆண்டவரே எங்களுக்கு இரக்கத்தை செய்யும் என்று சொல்லி நீங்கள் செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. பிதாக்கள் பாவம் செய்து அவர்கள் மரித்து போனார்கள், ஆண்டவரே நாங்கள் அவருடைய அக்கிரமங்களை சுமக்கிறோம், அப்படி சுமக்கக்கூடாது, எங்களை விடுவீங்க, எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களுடைய பிதாக்களுடைய பாவம், எங்கள் பிதாக்களுடைய அக்கிரமம், எங்கள் பிதாக்களுடைய ஆண்டவரே ராக்கா நாமா துடாந்தா லாபா மீறுதல்கள் நிமித்தம் நாங்கள் இன்னைக்கு அக்கிரமத்தை சுமந்து கொண்டு கலங்குறோம்ப்பா. கர்த்தர் மன்னித்து கழுவுங்க, இரக்கம் செய்யுங்க. ஓ ஜீசஸ், இந்த பாவத்தை மன்னிங்க, இந்த அக்கிரமத்தை மன்னிங்க, இந்த மீறுதல்களை மன்னிங்க சுவாமி. கர்த்தர் கழுவி சுத்திகரித்து கர்த்தர் பரிசுத்தமாக்கும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூடரும் பெரிய காரியங்களை செய்யும். சாட்சியை நிறுத்துங்கப்பா, தொடர்ந்து நடத்துங்க, ஆசீர்வதியும் பொறுப்பிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.